வருங்கால அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாள் இருக்குப்பா. புரிச்சா? இந்த நாற்பது நாளும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். போச்சா? இந்த நாற்பது நாளில் சொல்லப்போனால் அக்டோபர் மாதம் ஒரு முப்பது நாள் இருக்குது, நவம்பர் மாதம் ஒரு பத்து நாள் இருக்குப்பா. புரிச்சா? இந்த நாற்பது நாள் நம்ம நல்லபடியாக படிச்சுட்டு போய் வரக்கூடிய நவம்பர் பதினஞ்சு பதினாறு ஆகிய தேதியில் ஆசிரியர் தேர்வு தேர்வு கான்ஃபிடென்ட்டாக நம்பிக்கையாக அட்டன் பண்ணுறோம். புரிச்சா? வரக்கூடிய ஜனவரி மாதம் ரிசல்ட் வருது. ரிசல்ட்லாம் உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் இருக்குது. நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க, பாஸ் பண்ணுவீங்களா? பாஸ் பண்ணுவேன் நினைக்கிறவங்க மறக்காம தன்னம்பிக்கையோட நமக்கு லைக் பண்ணுவோம். சரிங்களா? இந்த வீடியோவில் அதான் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தமிழ் TEST BATCH நம்ம கொடுக்க போகிறது. தமிழ் TEST BATCH தான் கொடுக்க போகிறோம். புரிஞ்சா? இந்த டெஸ்ட் பேட்சோட ஃபீஸ் எல்லாருமே கடைசியாக சொல்லுவாங்க, நான் முதல்ல சொல்லிடுறேன். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு குறைவாக தான் வச்சுருக்கோம். த்ரீ டபுள் நைன், முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். புரிஞ்சா? இது அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, சில பேர் வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க, நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு படிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த டெஸ்ட் பேட்ச் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்னு நம்பி தான் இந்த டெஸ்ட் பேட்சை வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம். புரிஞ்சா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். புரிஞ்சா? இப்போ இது எப்படி சார் ஜாயின் பண்ணு கேட்டால், இது WhatsApp number, no phone calls. புரிஞ்சா? ஃபோன் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், உங்கள் டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் பேப்பர் ஒன்னா பேப்பர் டூவா இதை மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கால் பண்ணுவேன். புரிஞ்சுங்க? மெசேஜ்லாம் கிடையாது. கால் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த ஜிபே நம்பர் பேமெண்ட் எதில் பண்ணுங்கிறத நான் வந்து உங்களுக்கு அனுப்புவேன் ஒழிய, நீங்கள் என்ன சொல்றது சார் பேமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த நம்பருக்குலாம் பேமெண்ட் பண்ணவும் முடியாது. புரிஞ்சா? இதெல்லாம் ஜிபே நம்பர் கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணால் போதுமானது. புரிஞ்சா? Eight nine zero double three seven two double four six இந்த நம்பருக்கு தயவு செஞ்சு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நான் கால் பண்ணுவேன். கால் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் அனுப்புவேன். அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதுமானது. அதுக்கப்புறம் நம்ம குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுவேன். சரியா? இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த டெஸ்ட் பேட்சில் என்ன சார் கிடைக்கும்? முதல் கேள்வி. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் ஒரு தமிழ் TEST BATCH. தமிழ் ஆசிரியர் தேர்வுல தமிழ் பொறுத்த வரைக்கும் முப்பது கேள்வி வந்து கேட்பாங்க. புரிச்சா? இந்த முப்பது கேள்வியில் சொல்லப்போனால் வந்து என்ன சொல் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு கேள்வி நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுற போது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பயன்பெறுவீங்க. அது நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். எப்படி சொல்கிறீங்க கேட்டால், இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் ஆசிரியர் தேர்வோட நடந்த கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகத்துல தான் கேள்வி வந்திருக்கும். அந்த பள்ளி பாட புத்தகம் உங்களுக்கு படிக்கிறதுக்கான அந்த புத்தகத்தோட பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். புரிச்சா? பிடிஎஃப் நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம். புரிச்சா? அந்த புக்ஸோட பிடிஎஃப் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருவோம். ஓகேவா? இப்போ ஒரு பிடிஎஃப் கொடுத்துருவோம். இப்போ எக்ஸாம் பாருங்கள், சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேம் மூணு இயல் பிடிஎஃப் வந்து கொடுத்துருவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏழாம் தேதி வந்து கொடுத்துருவோம் வச்சுக்கோங்க. ஒன்பதாம் தேதி உங்களுக்கு அந்த question paper line by line நல்லா படிச்சுக்கணும். புரிச்சா? ஏன்னா நம்ம ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ண நல்லா லைன் பை லைன் படிச்சணும். படித்ததுக்கப்புறம் சரி, இப்போ படிக்கிற டைம் எப்படின்னு முதல்ல சொல்லி முடிச்சிடறேன். இப்போ நீங்கள் ஆறாம் வகுப்பு முதல் மூன்று இயல் கொடுத்துருக்கோம். புரிச்சா? ஒரு இயல் முடிக்க ஒரு இருபது நிமிஷம் எடுத்துக்கும். புரிச்சா? மூணு இயல் முடிக்க அப்படி இப்படி போட்டால் ஒரு ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கும். புரிச்சா? ஒன்றரை மணி நேரத்தில் கண்டிப்பாக ஒரு மூணு இயல் நீங்கள் கண்டிப்பாக வந்து முடிக்க முடியும். அந்த பேஸ் பண்ணி, அதாவது வந்து நான் வந்து என்ன சொல்றது, நீங்கள் நல்லா படிப்பீங்கன்னா கிடையாது, ஒரு மிடில் ஸ்டூடெண்ட், ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், அவங்களுக்காக டெஸ்ட் பேட்ச் தான் இந்த three double nine test batch.
புரிஞ்சா? அதனால முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லணும், முதல்ல நல்லா படிச்சுக்கணும். புரிஞ்சா? லைன் பை லைன் நல்லா படிச்சுட்டு வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுவீங்க. டெஸ்ட்டு ஐம்பது கேள்வி வந்து கொடுத்துருவோம். புரிஞ்சா? ஐம்பது கேள்வி கொடுத்துருவோம். அரை மணி நேரம் வந்து தேர்வுக்கான டைம் கொடுத்துருவோம். புரிஞ்சா? இது வந்து நிறைய பேர் கேட்பீங்க, சார் இது வந்து ஆன்லைன் டெஸ்ட். ஆன்லைன் டெஸ்ட்லாம் கிடையாது, பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். எல்லாமே நம்ம கைப்பட எழுதி கொடுக்குற பிடிஎஃப் மட்டும்தான். புரிஞ்சா? அதனால நீங்கள் வந்து பிடிஎஃப் ஃபுல்லாக வந்து படித்து பார்த்து டெஸ்ட் ஐம்பது கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. அட்டன் பண்ணதுக்கப்புறம் அதோட ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுவோம். ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அதை கரெக்ஷன் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த டெஸ்ட் பேட்சோட ஒரு முக்கியமான ரூல்ஸ். புரிஞ்சா? பிடிஎஃப் கொடுத்துருவோம், ப்ளஸ் டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவோம், ப்ளஸ் டெஸ்ட் நீங்கள் எழுதுனதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டை ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப்பில் தீர்வு காணலாம். அதையும் இங்கே சொல்லி முடிச்சிடறேன். புரிஞ்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோஸ், இப்போ சிக்ஸ்த் புக் அதோட வீடியோஸ்லாம் நம்ம வந்து என்ன சொல் டிஎன்பிஎஸ்சிக்கு எடுத்த வீடியோஸ்லாம் அதையும் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். அதையும் வந்து நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம். புரிஞ்சா? இதுதான் இந்த டெஸ்ட் பேட்சோட ஒரு முக்கிய அம்சம். இந்த டெஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த டெஸ்ட் வந்து என்ன சொல்றது, அதாவது ஒரு ரிவிஷன். சார் நான் இது வரைக்கும் ஃபுல்லாக படிச்சிட்டேன், ரிவிஷன் பண்ண அவங்கள கூட இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். எப்படின்னு சொன்னால் இந்த டெஸ்ட் வந்து ஒவ்வொரு நாள் டு ஒரு நாள் தான் நடக்க போகுது. புரிஞ்சு பாருங்க. இப்போ ஒன்பதாம் தேதி ஒரு டெஸ்ட் வைக்கிறோம். ஒன்பதாம் தேதி சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் டெஸ்ட்டு, அப்புறம் பதினொன்றாம் தேதி, அப்புறம் பதிமூணாம் தேதி. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு டைம் இருக்குது. ஐம்பது ஐம்பது கொஷின், நூற்றம்பது கொஷின் உங்க நீங்கள் படிச்சிருவீங்க. புரிஞ்சா? நூற்றம்பது கொஷின் படிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா seventh seventh first second third மூணு டைம். புரிச்சா? மூணு டைம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா முந்நூறு கொஷின் நீங்கள் படிச்சிருப்பீங்க. புரிச்சா? முந்நூறு கொஷின் படிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எயித்து எயித்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ஏழு. புரிச்சா? நம்ம வந்து உங்களால் எவ்வளோ முடியும். புரிச்சா? நான் வந்து நல்லா படிக்கிறவங்களுக்காக இந்த டெஸ்ட் பேட்ச் வைக்கிறேன். புரிச்சா? ஒரு ஆவரேஜாக பண்ணி அவங்கள பாஸ் பண்ண வைக்கணும், அதுதான் என்னுடைய நோக்கம். புரிச்சா? அவங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் எட்டு எட்டு ஒன்று ரெண்டு மூணு ஏழு நான்கு ஐந்து ஆறு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஏழு, அதில் ஒரு ஐம்பது ஐம்பது கொஸ்டின் நூற்றம்பது கொஸ்டின் வந்துடும். ஒன்பதாவது அதில் நூற்றம்பது கொஸ்டின் வந்துடும். பத்தாம் வகுப்பு நூற்றம்பது கொஸ்டின். புரிச்சா? மாதிரி தேர்வு ஒரு நூறு நூறு கேள்வி வந்து கொடுத்துருவோம். புரிச்சா? இதுதான் வந்து இந்த டெஸ்ட் பேட்சோடது. புரிச்சா? இவ்வளோ தான் இந்த டெஸ்ட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள் வந்து இருக்க மாதிரி இருக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தொள்ளாயிரம் கேள்விகள் தொள்ளாயிரம் கேள்விகள் தமிழ் கேள்விகள் நீங்கள் படிப்பீங்க. புரிச்சா? அதாவது வந்து ஐம்பது ஐம்பது மாதிரி தெரியும். புரிச்சா? ஐம்பது ஐம்பது கம்மியாக மாதிரி தெரியும். ஆனால் வந்து நீங்கள் தொள்ளாயிரம் கேள்வி படிச்சுவீங்க, ஒரு ஆயிரம் கேள்வி கொண்டு படிச்சிருவீங்க. புரிச்சா? இந்த கிளாஸ் எல்லாம் இந்த அதாவது வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் யார் நடத்தினா கேட்டால் நான் மட்டும் தான் பர்சனலாக நடத்த போகிறேன். உங்களுக்கு வந்து நான் தான் வந்து உங்களுக்கு வந்து ஆடியோ மெசேஜ் கொடுப்பேன், நான் தான் உங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணுவேன், எல்லாமே நான் மட்டும் தான் பண்ணுவேன். புரிஞ்சா? அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணி பயன்பெறுங்க. இல்லை உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டியூட்டில் படிக்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. புரிஞ்சா? இன்னி ஒன்று உங்களுக்கு டவுட் இருக்கும், சார் இது சைக்காலஜி வருமா இல்லை சோசியல் வருமான்னு கேட்பீங்க. எல்லாத்துக்குமே இது வந்து அதெல்லாம் கிடையாது. இதில் வந்து முழுக்க முழுக்க நம்ம தமிழை மட்டும்தான் இங்கே வந்து கான்செப்ட் பண்ண போகிறோம். இது வந்து முழுக்க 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 ஒரு தமிழ் TEST BATCH. புரிஞ்சா? தமிழ் TEST BATCH மட்டும்தான்.
புரிஞ்சா? ஓகே, இப்போ நான் கடைசியாக வீடியோ முடிக்கும் ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். புரிஞ்சா? அதாவது இந்த வரக்கூடிய நாட்கள் இந்த வரக்கூடிய நாட்கள் ரொம்ப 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 முக்கியமான நாட்கள், குரூசியலான நாட்கள். புரிஞ்சா? நல்லபடியாக படிங்க, நல்லபடியாக படிங்க. என்ன சொல்கிறது, இந்த நாற்பது நாள் நம்ம கஷ்டப்பட்டோம்னா அதுக்கப்புறம் நவம்பர் பதினாறுக்கு அப்புறம், நவம்பர் பதினேழுக்கு அப்புறம் இஷ்டப்பட்ட மாதிரி வாழலாம். நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டு நம்ம டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம்னா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் போனால் கூட மாதம் முப்பதாயிரம் சம்பளத்தோட வேலை கிடைச்சிடும். புரிஞ்சா? அதனால கான்ஃபிடென்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம். புரிஞ்சா? எந்த நேரத்துலையும் பயப்படாதீங்க, நம்மளால் பாஸ் பண்ண முடியாதுன்னு யாருமே நினைக்காதீங்க. புரிஞ்சா? அப்படி சார் எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது சார் யாராவது நினச்சிங்கன்னா என் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம பேசுவோம். புரிஞ்சா? எதை நினச்சும் பயப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணுவீங்க. உங்களோட இங்கிலீஷ் மேஜர் சைக்காலஜி இதையும் ஓரளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி படிங்க, கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணுவீங்க. புரிஞ்சாம்பா? நிச்சயமாக வரக்கூடிய தேர்வில் வெற்றி பெறுவது என்பது உறுதியாகும். அதை நான் ஆணித்தரமாக சொல்லி முடிச்சேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக தமிழில் முப்பதுக்கு முப்பது கேள்வி கண்டிப்பாக எடுப்பீங்கிறத நான் நம்புகிறேன். புரிஞ்சா? சார் நான் வந்து டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண சார், உங்கள் வீடியோஸ் மட்டும் பார்த்துக்கங்க கேட்டால் வீடியோஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. புரிஞ்சா? நிறைய வீடியோஸ் கொடுக்க தான் போக போகிறோம். புரிஞ்சா? அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. அதுதான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். இந்த டெஸ்ட் பேட்சை பற்றி உங்களுக்கு கிளியராக கிடச்சிருக்கும் நம்புறேன், ஒரு அனுமானம். இன்னொரு ரெண்டு மூணு விஷயம் சொல்லி முடிச்சிடறேன். இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஃபீஸ் கட்டினதுக்கப்புறம் ஃபீஸ் திரும்ப தரப்பட மாட்டாது, சில நிபந்தனைகள் சொல்லி முடிச்சேன். புரிஞ்சா? ரெண்டாவது இந்த ஷெடியூல் தான். ஷெடியூலை ஒரு டைமுக்கு ஸ்கிப் பண்ணி நல்லா பார்த்துக்கோங்க. புரிஞ்சா? நல்லா பார்த்துக்கங்க. இந்த மாதிரி ஷெடியூலில் தான் டெஸ்ட் வந்து போகும். புரிஞ்சா? அதே மாதிரி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணால் கண்டிப்பாக தேர்வு எழுதியே ஆகணும். ஏன்னா நான் உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் எழுதலைன்னா நான் கால் பண்ணி பேசுவேன். புரிஞ்சா? இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு என்ன சொல்றது கரெக்டாக வந்து ஒரு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லபடியாக படிங்க, கண்டிப்பாக வரக்கூடிய நிச்சயமாக வந்து வெற்றி பெறுவீங்க. வேறு ஏதாவது சந்தேகம் ஏதாவது கேள்வி இருந்தால் கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிச்சயமாக தொடர்ச்சியாக வந்து படிங்க, வெற்றி நிச்சயம்.